ஆணவபடுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செய்வது சம்பந்தமாக இந்த வீடியோவில் உங்களிடத்துல பேச விரும்புகிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கார்த்திகா மாரிசெல்வம் ஆணவ படுகொலை நடந்தது. இந்த 2 பேருமே யார் அப்படின்னு பார்த்தா தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். 2 பேருமே தேவர் சமூகம் தான். ஆனால் அங்கேயும் ஒரு ஆணவ படுகொலை நடக்கு அப்படின்னா பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகத்தில் மட்டும் நடக்கிறது இல்லை, அது பட்டியல் சமூகத்துக்குள்ளேயும் நடக்குது, ஒரே சமூகத்துக்குள்ளேயும் நடக்குது. அப்போ ஒரே சமூகத்துக்குள்ளேயும் இந்த மாதிரி படுகொலைகள் நடப்பதற்கு ஒரே காரணம் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் அவன் பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால், அவன் பவர் சென்டரில் இருந்தால், ஒரு அரசியல் அதிகாரம் கொண்ட நபராக இருந்தாலும் சரி, அல்லது பொருளாதாரத்தில் முன்னேறிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு உயர் பதவியில் இருந்தாலும் சரி, அந்த இடங்கள்ல நிச்சயம் இந்த ஆணவ படுகொலைகள் நடக்கிறது இல்லை. அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சாதி மறுப்பு திருமணங்கள் தாராளமாக பண்ணுங்க, நாங்கள் எதிர்க்கல, ஆனால் பெற்றோருடைய சம்மதத்தோடு நடத்துங்க, நாங்கள் எதிர்க்க மாட்டோம், கொலை சம்பவங்கள் நடக்காது அப்படின்னு பல தலைவர்கள் பல மேடைகளை பேசி நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ பெற்றோர்களுடைய சம்மதம் எப்படி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காதுன்னா கிடையாது, நிச்சயம் கிடைக்கும். அதற்கு அரசு நினைத்தால் நடக்கும். இதுக்கு போராட்டங்கள் பண்றதுனால, கடுமையான சட்டங்கள் கொண்டு வர்றதுனால இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயம் தடுத்து நிறுத்த முடியாது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இன்னும் எவ்வளவுதான் நாம கூர்மைப்படுத்தினாலும் கூட ஆணவ படுகொலைகள் செய்யக்கூடியவன் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அப்போ அவங்க மனதளவில் மாறணும் அப்படின்னா கடும் சட்டங்களால் அவங்க மனதளவில் மாற்றம் வராது. அதற்கு ஒரே வழி, அப்போ நீ வந்து செத்ததுக்கு அப்புறம் அரசு வேலை கொடுக்குற, செத்ததுக்கு அப்புறம் 10 லட்சம் நிவாரணம் கொடுக்குற, இதை சாகிறதுக்கு முன்னாடி கொடுத்த அப்படின்னா ஒரு உயிர் பிழைக்கும். அப்போ அரசு வேலையும் 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்துட்டா இந்த சம்பவங்களை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் நிறுத்த முடியும். ஏன்னா பெற்றோர்கள் வந்து கொலை செய்கிற எண்ணம் ஏன் வருது, அது எங்கிருந்து வருது அப்படின்னா, சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, போயும் போயும் ஒரு அன்னக்காவடி பையன் உன் பிள்ளை இழுத்துட்டு போயிட்டானே, போயும் போயும் ஒரு பிச்சைக்கார பையன் உன் பிள்ளை இழுத்துட்டு போயிட்டானே, அவனை நீ விடலாமா, அவனை நீ ஒரு வழி பண்ணிரு அப்படின்னு அவனை உசுப்பேத்தி விடக்கூடிய உறவினர்கள் கூட்டம் நிச்சயம் அந்த பெற்றோர்களை உசுப்பேத்தி விட்டுருதான். அப்போ சாதி கௌரவத்தை காப்பாற்றணும், நம்ம உறவினர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்கணும் அப்படின்னா கொலை செஞ்சாதான் நம்ம தலை நிமிர்ந்து நிற்கணுங்கிற எண்ணம் இந்த உறவினர்கள் உசுப்பேத்தி விடும்போது தான் உருவாகுது. அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் சம்மதம் எப்படி கிடைக்கும், எப்போ கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுப்பாங்க. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் சாதி மறுப்பு திருமணங்கள் இரு குடும்பத்தார்களுடைய ஒப்புதலோடு சம்மதத்தோடு பத்திரிகை அடித்து மண்டபம் பிடிச்சி சாப்பாடு போட்டு திருமணங்கள் நடத்துகிறாங்க. இன்றைக்கும் பல ஊர்களில் நடக்குது. 90% சாதி மறுப்பு திருமணங்கள் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சாதி மறுப்பு திருமணங்கள் முடிக்கக்கூடிய பெற்றோர்கள் சம்மதத்துடன் நடக்கக்கூடிய திருமணங்களை இங்கே வந்து பதிவு பண்ணுங்க. நீங்கள் பதிவு பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய திருமண செலவுக்கு ஒரு 2 லட்சமோ அல்லது 3 லட்சமோ ஊக்கத்தொகையை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு அரசு ஒரு அரசாணை வெளியிடட்டும். சுயமரியாதை திருமணத்துக்கு எப்படி அரசு சட்ட அங்கீகாரம் தந்ததோ அதே மாதிரி சாதி மறுப்பு திருமணங்களுக்கும் தமிழ்நாடு அரசு சட்ட அங்கீகாரம் கொடுத்தால் நிச்சயம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் சாதி ஒழிப்பு, உண்மையான சாதி ஒழிப்பு அங்கதான் தொடங்கும். இதை சமூக நீதி பேசக்கூடிய திமுக அரசு செய்யணும். ஆனால் இதை செய்யுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. தமிழ்நாட்டில் முற்போக்கு இயக்கவாதிகள், முற்போக்கு இயக்க அரசியல் கட்சி தலைவர்கள், சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரிக்கக்கூடிய தலைவர்கள், சாதி மறுப்பை ஆணவ படுகொலைக்கு எதிராக போராடக்கூடிய தலைவர்கள் சாதி மறுப்பு திருமணங்களை அரசே ஏற்று நடத்தணும் அப்படிங்கிற குரலை ஓங்கி நீங்கள் எழுப்பணும். நீங்கள் எழுப்பினால் நிச்சயம் அரசு அதுக்கு செவி கொடுத்து நிச்சயம் இதை நடத்தும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. வணக்கம், நான் உங்கள் kalaikannan, Aathitamizhar Munnetra கழகத்தினுடைய நெல்லை மாவட்ட செயலாளர். தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆணவ படுகொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. சமூக நீதி ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக ஆட்சியிலும் தொடர்ந்து நடக்கின்ற இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செய்வது சம்பந்தமாக இந்த வீடியோவில் உங்களிடத்துல பேச விரும்புகிறேன். நேற்று 2 தினங்களுக்கு முன்பு விருதுநகர் மாவட்டம் கோவிலான்குளத்தை சார்ந்த அழகேந்திரன், ஒரு அருந்ததியர் சமுதாயம், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ருத்ரபிரியா, 2 பேரும் பல வருஷங்களாக காதலிச்சிருக்கிறாங்க. குடும்பத்தில் நேற்று எதிர்ப்பு தெரிவித்து 2 நாட்கு முன்னு அழகேந்திரன் அப்படிங்கிற ஒரு அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞரை ரொம்ப கொடூரமான முறையில் தலையை துண்டித்து ஆணவ படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. வழக்கமாக ஆணவ படுகொலைகள் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பட்டியல் சமூகம், இந்த 2 பேரில் சாதி மறுப்பு திருமணம் செய்யும்போது ஆணவ படுகொலை நடக்கும். ஆனால் பட்டியல் சமூக மக்கள் மத்தியிலையும் ஆணவ படுகொலைகள் நடக்கும். அங்கேயும் சாதி பெருமை, அங்கேயும் சாதி கர்வம் பேசக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளம், சாட்சி தான் இந்த அழகேந்திரனுடைய படுகொலை. இது பட்டியல் சமூகத்துக்குள்ளே மட்டும் நடக்கக்கூடிய படுகொலைகள், ஆணவ படுகொலை வந்து பட்டியல் சமூகத்துக்குள்ளே மட்டும் நடக்கலை. அதையும் தாண்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கார்த்திகா மாரிசெல்வம் ஆணவ படுகொலை நடந்தது. இந்த 2 பேருமே யார் அப்படின்னு பார்த்தா தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். 2 பேருமே தேவர் சமூகம் தான். ஆனால் அங்கேயும் ஒரு ஆணவ படுகொலை நடக்கு அப்படின்னா, ஆணவ படுகொலைகள் அப்படிங்கிறது பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகத்தில் மட்டும் நடக்கிறது இல்லை, அது பட்டியல் சமூகத்துக்குள்ளேயும் நடக்குது, ஒரே சமூகத்துக்குள்ளேயும் நடக்குது. அப்போ ஒரே சமூகத்துக்குள்ளேயும் இந்த மாதிரி படுகொலைகள் நடப்பதற்கு ஒரே காரணம் சாதி பெருமையும் சாதி கௌரவமும் பணமும் தான் காரணம். பணம், பதவி, அதிகாரம் இது இல்லாத ஒரு ஏழை எளிய ஒரு இளைஞன் எந்த சமூகத்தில் அவன் காதல் திருமணம் பண்ணினாலும் அவன் படுகொலை செய்யப்படுறான். ஆனால் இதே சாதி மறுப்பு திருமணங்களாக இருக்கட்டும், உயர் சாதின்னு சொல்லக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் அவன் பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால், அவன் பவர் சென்டரில் இருந்தால், ஒரு அரசியல் அதிகாரம் கொண்ட நபராக இருந்தாலும் சரி, அல்லது பொருளாதாரத்தில் முன்னேறிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு உயர் பதவியில் இருந்தாலும் சரி, அந்த இடங்களில் நிச்சயம் இந்த ஆணவ படுகொலைகள் நடக்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் பல பேர் சாதி மறுப்பு திருமணங்கள் செய்த பல தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அங்கெல்லாம் ஏன் சாதி ஆணவ படுகொலைகள் நடக்கலை? தமிழ்நாட்டில் இன்னும் 90% சாதி மறுப்பு திருமணங்கள் சத்தமில்லாமல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இரண்டு குடும்பத்தினுடைய ஒப்புதலோடு, பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு சாதி மறுப்பு திருமணங்கள் பல மாவட்டங்களில் இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. நான் கூட பல சாதி மறுப்பு திருமணங்கள் நிகழ்ச்சிகளுக்கு நான் போயிருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அருந்ததியர் சமுதாயத்திலேயே பல சாதி மறுப்பு திருமணங்கள் பெற்றோர்கள் சம்மதத்தில் நடக்கு. எங்கள் உறவினர்கள் பல பேர் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, நான் கூட போயிருக்கிறேன். அப்போ 90% சாதி மறுப்பு திருமணங்கள் நடந்தாலும் கூட ஆங்காங்கே ஒரு சில ஆணவ படுகொலைகள் இன்னைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இதை தடுப்பதற்கு யார் நினைச்சா அதை தடுக்க முடியும்? பெண் தரப்பு, அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சாதி மறுப்பு திருமணங்கள் தாராளமாக பண்ணுங்க, நாங்கள் எதிர்க்கலை. ஆனால் பெற்றோருடைய சம்மதத்தோடு நடத்துங்க, நாங்கள் எதிர்க்க மாட்டோம், கொலை சம்பவங்கள் நடக்காது அப்படின்னு பல தலைவர்கள் பல மேடைகளில் பேசி நம்ம பார்த்துருக்குறோம். குறிப்பாக நீயா நானா இந்த மாதிரி ப்ரோக்ராம்களில் பல தலைவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் பல பேர் பேசுகிறாங்க. அப்போ பெற்றோர்களுடைய சம்மதம் எப்படி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காதுன்னெலாம் கிடையாது, நிச்சயம் கிடைக்கும். அதற்கு அரசு நினைத்தால் நடக்கும்.
இன்றைக்கும் ஆணவ படுகொலைகள் அப்படிங்கிறது நேற்று நடந்த அழகேந்திரனுடைய படுகொலையோடு இது நின்றுருமா அப்படின்னு பார்த்தா அது நிற்காது. இல்லை, இதுக்கு முன்னாடி கோகுல்ராஜ் படுகொலை, உடுமலை சங்கர் படுகொலை, குளத்தூரில் சோலைராஜ் படுகொலை, பல படுகொலைகள், நூற்றுக்கணக்கான படுகொலைகள். ஒரு ஆண்டுக்கு இப்படி பார்த்தாலும் 100 படுகொலைகள் நடக்கும். இதுக்கு முன்பு 100 ஆண்டுகளுக்கு முன்பு, 200 ஆண்டுகளுக்கு முன்பு, 300 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா இதே சாதி மறுப்பு திருமணங்கள் செய்தவங்க ஆணவ படுகொலைகள் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க தான் இன்றைக்கும் பல ஊர்களில், கிராமப்புறங்களில், எல்லைப்புறங்களில் நடுகல் வழிபாடுகளாக இன்றைக்கும் அவங்களை கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பல கிராமங்கள் நடுகல் வழிபாடு அவங்க தான் சாதி மறுப்பு திருமணங்களை செஞ்சவங்க ஆணவ படுகொலை செஞ்சுருப்பாங்க. அப்போ அங்கிருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்குது, இன்னும் நடக்கத்தான் செய்யும், யாராலையும் தடுக்க முடியாது. அப்போ இதுக்கு போராட்டங்கள் பண்ணுறதுனால, கடுமையான சட்டங்கள் கொண்டு வர்றதுனால இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயம் தடுத்து நிறுத்த முடியாது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இன்னும் எவ்வளவுதான் நாம் கூர்மைப்படுத்தினாலும் கூட ஆணவ படுகொலைகளை செய்யக்கூடியவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அப்போ அவங்க மனதளவில் மாறணும் அப்படின்னா கடும் சட்டங்களால் அவங்க மனதளவில் மாற்றம் வராது. அதற்கு ஒரே வழி சாதி மறுப்பு திருமணங்களை வீதிக்கு வீதி நடத்தணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி சாதி மறுப்பு திருமணங்களை அரசு ஏற்று நடத்தணும். சாதிய ஆணவ படுகொலைகள், இப்போ சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்கிறதுனால தான் ஆணவ படுகொலைகள் நடக்குது. இப்போ ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி சாதி மறுப்பு திருமணங்கள் தான். ஆனால் அதுக்கு அதை என்ன செய்யணும் அப்படின்னா அதை அரசு ஏற்று நடத்தணும். அரசு எப்படி ஏற்று நடத்தும்? இது என்ன கேலி கூத்தா இல்லையா அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். நிச்சயம் அரசு ஏற்று நடத்தினால் இந்த சாதி ஆணவ படுகொலைகள் முற்றிலும் தடுக்கப்படும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்குது, படுகொலை சம்பவத்தில் அது முடிஞ்சிருது பல இடங்களில். அந்த படுகொலை செய்யப்பட்ட இளைஞருடைய உடலை வாங்காமல் அவர்களுடைய உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. உங்களுக்கு தெரியும். 2 நாள் நடக்கும், 3 நாள் நடக்கும், 4 நாள் நடக்கும், 10 நாள் நடக்கும், ஏன் 15 நாள் கூட உடலை வாங்காமல் போராட்டம் நடத்துகிறாங்க. அப்போ அந்த உறவினர்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கும்? குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை, நிவாரணம், உண்மை குற்றவாளிகளை கைது பண்ணணும், இதுதான் கோரிக்கையாக இருக்கும். இது அரசு காவல்துறை நிறைவேற்றின பிறகு நிச்சயம் அந்த குடும்பத்துக்கு அரசு வேலையை கொடுக்குறாங்க, 10 லட்ச ரூபா நிவாரணத்தை கொடுக்குறாங்க. காவல்துறை 10 நாள் 15 நாள் பாதுகாப்புக்கு ஈடுபடுறான், அவனுக்கு 10 லட்ச ரூபா செலவாகுது. காவல்துறைக்கு பாதுகாப்பு, டிஐஜி வராங்க, ஐஜி வராங்கன்னா அவங்க வந்து போகிற செலவு, காவல்துறை பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய நபர்களுடைய சாப்பாடு செலவு, இதையெல்லாம் நீங்கள் கணக்கு கூட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு 5 லட்ச ரூபா செலவாகிடுது. அப்போ நீ வந்து செத்ததுக்கப்புறம் அரசு வேலை கொடுக்குற, செத்ததுக்கப்புறம் 10 லட்சம் நிவாரணம் கொடுக்குற, இதை சாகிறதுக்கு முன்னாடி கொடுத்தா அப்படின்னா ஒரு உயிர் பிழைக்கும். அப்போ அரசு வேலையும் 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்துட்டா இந்த சம்பவங்களை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் நிறுத்த முடியும். ஏன்னா இந்த படுகொலை சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய அரசு ஆய்வு பண்ணணும். ஒரு சாதி மறுப்பு திருமணம் நடந்த உடனே பெற்றோர்கள் வந்து கொலை செய்கிற எண்ணம் ஏன் வருது, அது எங்கேருந்து வருது அப்படின்னா, சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, போயும் போயும் ஒரு அன்னக்காவடி பையன் உன் பிள்ளையை இழுத்துட்டு போயிட்டானே, போயும் போயும் ஒரு பிச்சைக்கார பையன் உன் பிள்ளையை இழுத்துட்டு போயிட்டானே, அவனை நீ விடலாமா, அவனை நீ ஒரு வழி பண்ணிரு அப்படின்னு அவனை உசுப்பேத்தி விடக்கூடிய உறவினர்கள் கூட்டம் நிச்சயம் அந்த பெற்றோர்களை உசுப்பேத்தி விட்டுருதான். அப்போ சாதி கௌரவத்தை காப்பாற்றணும், நம்ம உறவினர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்கணும் அப்படின்னா கொலை செஞ்சாதான் நம்ம தலை நிமிர்ந்து நிற்கணுங்கிற எண்ணம் இந்த உறவினர்கள் உசுப்பேத்தி விடும்போது தான் உருவாகுது. அதே இது திருமணம் முடிஞ்ச உடனே காதல் திருமணம் பண்ணுறியா, நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரோ இல்லைன்னா அதுக்கு தனி ஒரு அலுவலகம் போட்டு காதல் திருமணம் பண்ணுறியா, பண்ண உடனே அரசு வேலை 10 லட்ச ரூபா ஊக்கத்தொகை, உனக்கு ஒரு கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு கொடுத்துட்டான் அப்படின்னா இதே உறவினர்கள் என்ன தெரியுமா சொல்லுவான், சரி விடுப்பா, அவனுக்கு தான் ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சி போச்சு, அவனுக்கு என்னத்தையும் ஒரு 10 லட்ச ரூபா கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்கு, எனத்தையும் பொழைச்சி போவான், உன் பிள்ளையும் பொழைச்சி நிற்பா, நீ கவலைப்படாத, ஒத்தைக்கு ஒரு பிள்ளையாக இருந்தாலும் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபை தானே கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு இதே உறவினர்கள் இப்படி மாற்றி பேசுவான். அப்போ கொலை செய்யணுங்கிற அந்த எண்ணம் எங்கேருந்து உருவாகுதுன்னா உறவினர்கள் உசுப்பேத்தி விடும்போது தான் உருவாகுது. அந்த உறவினர்கள் இது போல காதல் திருமணம் செய்பவர்களுக்கு அரசு வேலையும் 10 லட்சம் நிவாரணம் கொடுக்கும்போது இந்த உசுப்பேத்தி விடுற வேலைகள் பெரும்பாலும் குறையும். பெற்றோர்களும் ஆரம்பத்தில் எதிர்ப்பாங்க, அதுக்கு பின்பு சரி போட்டோம், எங்கே இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவான். தேடி போய் கொலை செய்யணுங்கிற எண்ணம் உருவாகாது. இதே சம்பவம் இளைஞர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் ஒரு பணக்காரனாகவோ அல்லது அரசியல் பவர் இருக்கக்கூடிய நபராகவோ அல்லது ஒரு பிஸ்னஸ் மேனோ அல்லது ஒரு அரசு வேலையில் இருக்கக்கூடிய நபரோ காதல் திருமணம் பண்ணும்போது பெற்றோர்கள் எதிர்க்கிறது இல்லை, பெண்ணின் வீட்டார்கள் எதிர்க்கிறதே கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த படுகொலை சம்பவங்கள் எங்கே நடக்குன்னா, ஒரு ஏழை எளிய இளைஞன் ஒருத்தன் காதல் திருமணம் செய்யும் போது தான் அவனுக்கு படுகொலை சம்பவம் நடக்கு. அதே இது பட்டியல் சமூகத்தை சார்ந்த நபர் பொருளாதாரத்தில் உயர்ந்து பொருளாதார பின்பலம் இருக்கக்கூடிய நபர் இது போன்ற காதல் திருமணம் செய்யும்போது அவனுக்கு பெண்ணின் வீட்டார்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை.
இதை தயவு செஞ்சு நாம் புரிஞ்சுக்கணும். பெண்ணின் வீட்டார்களுக்கு சாதி கௌரவம், சாதி பெருமை எல்லாம் பணத்துக்கு முன்னாடி இல்லை. அவனுக்கு ஒன்றே ஒன்று பணம். பணம் இருக்கக்கூடிய குடும்பமாக இருந்தால் தான் பெண் எங்கே போய் திருமணம் பண்ணாலும் எதிர்க்கிறது இல்லை. பணம் இல்லாத குடும்பத்தில் தான் எதிர்க்கிறான். அப்போ காதல் திருமணம் செய்யக்கூடியவனுக்கு பணம் தான் பிரச்சனை. அவனுக்கு பணமும் அரசு வேலையும் கொடுத்துட்டா நிச்சயம் இந்த போன்ற படுகொலை சம்பவங்கள் நடக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம், அதே பெண்ணின் தரப்பு நபர்கள் என்ன தெரியுமா இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு நீ திருமணம் பண்ணுங்க, நாங்கள் எதிர்க்க மாட்டோம் அப்படிங்கிறான். சரி, அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் சம்மதம் எப்படி கிடைக்கும்? எப்போ கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுப்பாங்க. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் சாதி மறுப்பு திருமணங்கள் இரு குடும்பத்தார்களுடைய ஒப்புதலோடு சம்மதத்தோடு பத்திரிக்கை அடித்து மண்டபம் பிடிச்சி சாப்பாடு போட்டு திருமணங்கள் நடத்துகிறாங்க. இன்றைக்கும் பல ஊர்களில் நடக்குது. 90% சாதி மறுப்பு திருமணங்கள் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் உறவினர்களே பல பேர் சாதி மறுப்பு திருமணங்கள் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் கூட அந்த திருமணங்களுக்கு போயிருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் சத்தம் இல்லாமல் வெளியே தெரியாமல் நடக்குது. ஆங்காங்கே ஒரு சாதி மறுப்பு திருமணங்கள் நடந்து அதில் ஒரு ஆணவ படுகொலையில் முடியும் போது தான் இது வந்து பேச்சு பொருளாக மாறுதே தவிர, சாதி மறுப்பு திருமணங்கள் முடிக்கக்கூடிய 90% நபர்கள், 90% திருமணங்கள் இன்றைக்கும் பெற்றோர்களுடைய சம்மதத்தின் அடிப்படையில் நடக்குது. ஆனால் அது வெளி உலகத்துக்கு தெரியறதில்லை. அப்போ இதை வந்து எப்படி வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறது அப்படின்னா, தெரியப்படுத்தணும். பெற்றோர்கள் சம்மதத்தோடு சாதி மறுப்பு திருமணங்கள் பல கிராம ஊர்களில் நடக்கு அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு தெரியணும். இரண்டு பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்கும் பட்சத்தில் அவர்களுடைய திருமண செலவை அரசே ஏற்று நடத்தும் அப்படின்னு ஒரு அரசாணை வெளியிட்டு பாருங்க. ஆரம்பத்தில் எல்லாரும் வந்து லைனில் நிற்க மாட்டான். ஆனால் சாதி மறுப்பு திருமணங்கள் லவ் பண்ணக்கூடிய, ஒருவரை ஒருவரை விரும்பக்கூடிய, சாதி சாதி விட்டு சாதி அந்த திருமணம் பண்ணலாம்னு நினைக்கக்கூடியவங்க பல இடங்களில் கிராமங்களில் நகர்ப்புறங்களில் பெற்றோருடைய சம்மதத்தோடையே விரும்ப தான் செய்கிறாங்க. அப்போ முதலில் பெற்றோர்கள் சம்மதத்தோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இதுக்குன்னு தனியாக ஒரு அலுவலரை போட்டு சாதி மறுப்பு திருமணங்கள் முடிக்கக்கூடிய பெற்றோர்கள் சம்மதத்தோடு நடக்கக்கூடிய திருமணங்களை இங்கே வந்து பதிவு பண்ணுங்க. நீங்கள் பதிவு பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய திருமண செலவுக்கு ஒரு 2 லட்சமோ அல்லது 3 லட்சமோ ஊக்கத்தொகையை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு அரசு ஒரு அரசாணை வெளியிடட்டும். நிச்சயம் தமிழ்நாடு முழுவதும் பல கிராமங்களில் பல நகர்ப்புறங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் போய் இதை பதிவு பண்ணுவாங்க. ஒரு ஆண்டுக்கு நூற்றுக்கணக்கான திருமணங்கள் நடக்கும்.
சாதி மறுப்பு திருமணங்களுக்கு பெற்றோர்கள் சம்மதம் ஆரம்பத்தில் தெரிவிக்காமல் இருந்தாலும் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே சாதி மறுப்பு திருமணங்கள் பெரிய அளவில் நடக்க ஆரம்பிக்கும். அரசே இது ஏற்று நடத்தும்போது பெற்றோர்கள் சம்மதத்தோடு நடக்கக்கூடிய திருமணங்களுக்கு அரசு ஊக்கத்தொகை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது பல இடங்களில் இந்த சாதி மறுப்பு திருமணங்கள் தொடர்ந்து நடக்கும். அப்போ இந்த சாதி மறுப்பு திருமணங்களை எதிர்க்கக்கூடிய நபர்கள் கூட பல சாதி மறுப்பு திருமணங்களுக்கு போகக்கூடிய சூழல் உருவாகும். பல கிராமங்களில் தொடர்ந்து நடக்கும். நீங்கள் அறிவிப்பு மட்டும் விட்டு அரசாணை வெளியிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கியூ வந்து வரிசையாக நிற்கும் கலெக்டர் ஆஃபீஸில். காரணம், சாதி மறுப்பு திருமணங்கள் சத்தம் இல்லாமல் பல கிராமங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே அரசை ஏற்று நடத்தும்போது இன்னும் அது மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை உருவாக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல திருமணங்கள் நடக்கும். அது வந்து பத்திரிகை மூலியமாக, சோசியல் மீடியா மூலியமாக, ஊடகங்கள் மூலியமாக மக்களிடத்தில் போகும். அப்போ சாதி மறுப்பு திருமணங்கள் சகஜமாக நடக்கக்கூடிய சூழல் உருவாகும். வீதிக்கு வீதி நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாவட்டத்துக்கு 100 திருமணங்கள் நடக்கும், அப்புறம் தெருவுக்கு தெருவு நடக்கும், அப்புறம் வீதிக்கு வீதி நடக்கும். இது நிச்சயம் சாதி ஆணவ படுகொலைகளை மட்டும் தடுத்து நிறுத்தாது. சாதி கௌரவம், சாதி பெருமை, சாதி துவேஷம் எல்லாத்தையும் இதை அடித்து உடைக்கும். ஒரு 10 ஆண்டுகள் கழித்து ஒரு புள்ளி விவரங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு 100 பேர் சாதி மறுப்பு திருமணங்கள் பண்ணியிருப்பாங்க. ஒரு 20 ஆண்டுகள் நீங்கள் கழிச்சு புள்ளி விவரம் எடுத்து பார்த்தீங்கன்னா வீதிக்கு வீதி சாதி மறுப்பு திருமணங்கள் நிறைய நடந்திருக்கும். யார் எந்த சாதியில் கல்யாணம் பண்ணுறாங்கிற சூழலே மாறி சாதி நிச்சயம் ஒழிவதற்கான ஒரு அடித்தளமாக அந்த சாதி மறுப்பு திருமணங்கள் அமையும். அப்போ இதை அரசு ஏற்று நடத்தணும். அரசு ஏற்று நடத்தும் போது பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கும். பெற்றோர்கள் சம்மதம் கிடைச்சாலே இந்த சாதி பெருமை பேசக்கூடிய நபர்கள் இந்த ஆணவ படுகொலைகள் செய்வதை விட்டுட்டு இது தவறு என்பதை உணரக்கூடிய சூழல் உருவாகுமே தவிர வேறு எந்த வகையிலையும் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை நீங்கள் தடுத்து நிறுத்தவே முடியாது. எத்தனை கொடுஞ்சட்டங்கள் கொண்டு வந்தாலும், எத்தனை தனி சட்டங்கள் கொண்டு வந்தாலும் நிச்சயம் ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த முடியாது. இது அரசே ஏற்று நடத்தும். பெற்றோர்கள் சம்மதத்தோடு நடந்த திருமண செலவை அரசே நடத்தும், கொடுக்கும். 10 லட்சம் ஊக்கத்தொகை கொடுக்கும், அரசு வேலை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் அரசாணைகள் வெளியிட்டு அந்த சுயமரியாதை திருமணத்துக்கு எப்படி அரசு சட்ட அங்கீகாரம் தந்ததோ அதே மாதிரி சாதி மறுப்பு திருமணங்களுக்கும் தமிழ்நாடு அரசு சட்ட அங்கீகாரம் கொடுத்தால் நிச்சயம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் சாதி ஒழிப்பு, உண்மையான சாதி ஒழிப்பு அங்கே தான் தொடங்கும். இதை சமூக நீதி பேசக்கூடிய திமுக அரசு செய்யணும். ஆனால் இதை செய்யுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இதை செய்தால் நிச்சயம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய புரட்சி உருவாகும்.
இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலம் தமிழ்நாடு தான். இந்தியாவுக்கே முன்னோடியான பல திட்டங்களை சட்டங்களை கொண்டு வந்தது தமிழ்நாடு தான் அப்படின்னு நாம பல இடங்களில் பெருமையாக பேசுகிறோம். இந்த ஒரு சட்டத்தையும் தமிழ்நாடு தான் முன்னோடியாக, இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமான தமிழ்நாடு இதை கொண்டு வரணும். கொண்டு வந்தால் நிச்சயம் இதை பார்த்து பல மாநிலங்களும் இந்த சுயமரியாதை திருமணங்களை அரசு எடுத்து நடத்தக்கூடிய சூழல் உருவாகும். இதன் மூலம் சாதி ஒழிப்பு சாத்தியமாகும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, நிச்சயம் இது போன்ற சூழலை உருவாக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் முற்போக்கு இயக்கவாதிகள், முற்போக்கு இயக்க அரசியல் கட்சி தலைவர்கள், சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரிக்கக்கூடிய தலைவர்கள், சாதி மறுப்பை ஆணவ படுகொலைக்கு எதிராக போராடக்கூடிய தலைவர்கள், சாதி மறுப்பு திருமணங்களை அரசே ஏற்று நடத்தணும் அப்படிங்கிற குரலை ஓங்கி நீங்கள் எழுப்பணும். நீங்கள் எழுப்பினால் நிச்சயம் அரசு அதுக்கு செவி கொடுத்து நிச்சயம் இதை நடத்தும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.